Praise the Lord. Hallelujah. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே இந்த ஆண்டுடைய கடைசி நாட்களிலும் தேவ சமூகத்திலே காத்திருக்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. குறிப்பாக எங்கு திரும்பினாலும் சபைகளிலே சுத்திகரிப்பு கூட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கும் கூட இன்று முதல் மூன்று நாள் சுத்திகரிப்பின் கூட்டம் உண்டு. கர்த்தர் தாமே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் இந்த கடைசி நாட்களிலாவது ஆண்டவரை தேடுவதற்கான ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் இந்த ஆண்டு முடிவில் கர்த்தரை தேடி அவர் சமூகத்தில் அமர்ந்து உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது புது வருஷத்துக்கான நன்மைக்கும் விடுதலைக்கும் பாதுகாப்புக்கும் ஆசீர்வாதத்துக்கு அது வழி திறக்கிறதா இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையை பார்த்து ஜெபித்து அர்ப்பணிக்க போகிறோம். தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன். ஹல்லேலூயா. பாபிலோன் தேசத்திலே உயர்ந்த பதவி பிரதானிகளின் தலைவனாயிருந்த தானியேலுக்கு தேவனுடைய தரிசனம் வெளிப்பட்டு அவன் உபவாசித்து ஜெபிக்கிறதை நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். அந்த ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. பிரியமானவர்களை, ஆண்டவர் நம்மை கவனிக்கிறார். ஆண்டவர் இம்மட்டும் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி நம்முடைய முகத்தை வாழ்க்கையை நேராக்கும்படிக்கு இந்த நாட்களை கொடுத்திருக்கிறார். அவ்வளோ பெரிய சூழ்நிலை காரணம் என்ன? ஏன் தானியேல் ஜெபிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும்? இஸ்ரவேல் ஜனங்கள் எழுபது வருஷ சிறையிருப்பிலே பாபிலோன் அடிமைப்பட்ட பொழுது கர்த்தர் தானியேலை தெரிந்து கொண்டு உபவாசிக்க வைத்து ஜெபிக்க வைத்து அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு ஜெபத்தின் வழியை காண்பிக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏதோ ஒரு அடிமைத்தனம் குடும்பத்திலே, பிள்ளைகளிடத்தில் அடிமைத்தனம், சம்பாத்தியத்தில் அடிமைத்தனம், வாழ்க்கையிலே பின்மாற்றம் என்ற அடிமைத்தனம், சாத்தான் ஏதோ வழிகளை சிறைப்படுத்தி நிலம் கட்டி வைத்திருக்கிற நிலைமை, எங்கு திரும்பினாலும் கண்ணீர், துக்கம், பாடு, வியாதியில் இருக்கலாம். இன்றைக்கு மனம் திரும்புவதற்கு ஒரு வழியை வைக்கிறார். வாழ்க்கை ஒப்பு கொடுப்பதற்கு ஒரு வழி வைக்கிறார். குடும்பமாக சபையாக நாம் உபவாசித்து ஜெபிக்கிற நாட்களை தேவன் நியமித்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் உண்மையாக நம்முடைய இருதயங்களை கிழித்து ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் மனஸ்தாபப்படுவார் என்று யோவேல் ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். உபவாசத்திலே காத்திருப்பது மிகப்பெரிய பலனை கொண்டு வரும். ஜெபத்தில் நாம் உறுதியாக நிற்கும் பொழுது ஒரு புதிய மாற்றத்தை காண்போம். எப்படியாகும் நம்முடைய குடும்பம், நம்முடைய தேசம், நாம் வாழ்கிற பட்டணம், நம்முடைய பிள்ளைகள், சந்ததிகள் விடுவிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். புது ஆண்டுக்குள் போவதற்கு முன்பாக பழையனவைகள் ஒழிந்து போக வேண்டும். நீங்கள் உபவாசியுங்கள், நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தருக்கு நேராக உங்கள் முகத்தை திருப்பி அர்ப்பணியுங்கள். இது மூன்று நாட்கள் கர்த்தர் சமூகத்திலே சபையாய் காத்திருக்கிற நாட்கள். உண்மையாகவே நீங்கள் கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் விடுவிப்பார். நிச்சயம் இந்த ஆண்டை காட்டிலும் வருகிற ஆண்டு ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த ஆண்டவர் சுத்திகரிப்பின் நாட்களிலே ஆண்டவர் தாமே எங்களுக்காக மனம் இறங்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சாம்பலிலும் ரெட்டிலும் உட்கார்ந்து உபவாசம் பண்ணி ஜெபத்தில் உம்மை தேட முகத்தை நேராக்கின தானியேலை போல நாங்களும் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்த, சீர்படுத்த, எங்களுடைய குடும்பங்களை சரிப்படுத்த, எங்கள் சிறையிருப்பின் நாட்கள் முடிய பண்ணி இதுவரை பெற்றிராத நன்மைகளை பெற்றுக்கொள்ள, இதுவரை விடுதலை ஆகாததை விடுதலை ஆக்கிக்கொள்ள கர்த்தாவே நீர் எங்களை சரிப்படுத்த அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஒரு விசை கூட எங்கள் பாவங்களை, எங்கள் குற்றங்களை, எங்கள் மீறுதல்களை எல்லாம் நீர் மன்னித்து எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இந்த நாளில் எங்கள் சிறையிருப்பை திருப்பி புது வருஷத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது நாங்கள் விடுதலையோடு போக உதவி செய்யுங்கப்பா. இனி பாவம் மேற்கொள்ளாதபடி, பிசாசின் திட்டங்கள் மேற்கொள்ளாதபடி எங்கள் குடும்பம், எங்கள் வாழ்க்கை, எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஒரு மிகப்பெரிய விடுதலைக்கு நேராய் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, மனம் திரும்ப வைப்பீராக, ஒப்பு கொடுக்க வைப்பீராக. இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள், குடிப்பழக்கம், பாவங்கள், இன்னும் அநேக பின்மாற்றத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே பிள்ளைகளை தொட்டு விடுவித்து அவர்கள் உம்மை நோக்கி ஜெபித்து தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அவரை தேட இன்று முதல் நாம் அவர் சமூகத்திலே காத்திருப்போம். ஆமேன்.